அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தென்காசியில் புத்தக திருவிழா போட்டிருந்தாங்க. ரொம்ப நாளாக பிள்ளைங்களும் இந்த புத்தக திருவிழாவுக்கு அழைச்சிட்டு போக சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, இன்றைக்கி அழைச்சிட்டு போவோம், இன்னும் 2 நாளில் வந்து இந்த புத்தக திருவிழா வந்து முடிஞ்சிரும். அதனால் வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததும் பிள்ளைங்கள புத்தக திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே நிறையா புக் ஸ்டோர் போட்டிருந்தாங்க. நமக்கு வேணுங்கிற புத்தகத்தை பார்த்து படித்து பே பண்ணி வாங்கிக்கலாம். எப்பயுமே நம்ம ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்குறோன்னா அதுக்கு பிரயோஜனப்படணும் அப்படின்னு நினைப்போம். நம்ம கண்டிப்பாக அந்த புக்கெல்லாம் படிக்க மாட்டோம். ஆனாலும் ஒரு ஆசை தான், ஏதாச்சும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி தேடி தேடி பார்த்து அதில் சின்ன சின்ன கதை புக்கெலாம் நிறையா இருந்துச்சு. 17 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. சரி, ரேட்டும் கம்மியாக இருக்குது, பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே பாரு, இது ஃபுல்லாக நிறையா கதை புக் இருக்குது, இதில் உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் நிறையா செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் 1 2 3 புக்கெல்லாம் எடுத்து வாங்கியாச்சு. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் ஸ்கூலில் ஒரு சின்ன லைப்ரரி உண்டு. அதில் நிறையா ஸ்டோரி புக்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து படிக்கிறது உண்டு. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் பிடிச்ச ஸ்டோரி புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தது ஒரு சந்தோஷம். இங்கே சின்னதாக ஒரு திருக்குறள் போட்டி மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் இந்த பொண்ணு அழகாக பேசியிருந்தாங்க. அதை நீங்களும் கேளுங்களேன்.
வாசிப்பை நேசிப்போம். ஏன் வாசிக்க வேண்டும்? காலை எழுந்தவுடன் படிப்பு என்றாரே முண்டாசு கவி பாரதி. அதனால் வாசிக்க வேண்டும். அதற்கு பின் வந்தவர் நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி, காலைப்படி, கடும் பகல் படி, மாலைப்படி, இரவு உறங்கும் வரைப்படி, கற்றவர் சொன்னபடி, வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும். அப்படி கல்லாதவர் வாழ்வது எப்படி? அறப்படி, பொருள்படி, அப்படி இன்பப்படி என்றாரே பாரதிதாசன். அதனால் வாசிக்க வேண்டும். வாசிக்க வாசிக்கத்தான் காலம் வரலாறு காணும். வாசிக்க வாசிக்கத்தான் காலம் வரலாறு காணும். புத்தகங்களால் தன் வாழ்வின் பாதையை கண்டெடுத்தவர் பலருண்டு. நெப்போலியன் சிறைச்சாலையில் 3000 புத்தகங்களை வைத்திருந்தார். வளர்ச்சியில் குறைந்த நெப்போலியன் வாழ்வில் உயர்ந்தது எப்படி? வாசிப்பால் தானே. தன் அப்பாவின் அலமாரியில் இருந்த புத்தகத்தை எடுத்து வாசிப்பதால் தான் சர் சி ராமன் விஞ்ஞானியானார். Sir C V Raman.
எங்கள் வீட்டு குட்டீஸும் சூப்பராக திருக்குறள் சொன்னாங்க. அதுக்காக அவங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் கிடச்சிச்சு. அவங்க எவ்வளோ அழகாக திருக்குறள் சொல்கிறாங்க பாருங்களேன். நான்லாம் 10th படிக்கும்போது கூட ப்ரேயரில் திருக்குறள் சொல்லும்போது அவ்வளோ ஒரு பயமாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு எங்களுக்கெல்லாம் ஸ்டேஜ் ஃபியர் இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேயே ஸ்டேஜ் ஏறி அழகாக எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்க எந்த ஒரு பயமும் இல்லாமல் முன்னேறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதனால் உங்கள் பிள்ளைங்களுக்குமே வந்து இந்த மாதிரி திருக்குறள் போட்டி எல்லா போட்டிலையும் கலந்துக்க வைங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஸ்டேஜ் ஃபியர் இருக்காது.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனன்கொல் வாலறிவன் நற்றால் தொழாதெனில்.
மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். தனக்குமே இல்லாதே செய்தால் கல்லார்.
அழகா எங்கள் தங்கம் திருக்குறள் சொல்லிருச்சு. அழகான சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு கிரீடம், வாளெல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, இன்றைக்கி புத்தக திருவிழா வந்தது ஒரு பிரயோஜனமாயிடுச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பேராசிரியர் பர்வீன் சுல்தானா மேம் வந்து வந்திருந்தாங்க இந்த புத்தக திருவிழாவுக்கு. அவங்கள பார்த்தது, அவங்களோட ஸ்பீச்செல்லாம் கேட்டது இன்னும் கொஞ்சம் சந்தோஷம். புத்தக திருவிழாவெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து ஸ்நாக்ஸ் ஸ்டாலெல்லாம் போட்டிருந்தாங்க. அங்கே பிள்ளைங்களுக்கு ஷவர்மா, ஐஸ்கிரீமு அது இதுன்னு வாங்கி கொடுத்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போயாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
வரைக்கும் நான் நினைவில் கொள்கிறேன். நான் சந்திக்கக்கூடிய மாணவர்களிடத்தில் எல்லாம் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி என்ன சொல்? தகித்திருக்கக்கூடிய அந்த சிப்பிக்கு வந்து சேர்ந்த ஒரு துளி தண்ணீர் முத்தாக மாறிய சொல். இன்றைக்கே நான் குருநாதராக வழிபடுகின்ற அவர் மேடையில் இருக்கிறார். அவர் இருக்கின்ற பொழுது அவர் பக்கத்தில் உட்கார்வதற்கு எனக்கு ஆசை. ஆனால் சுனில் அதை தடுத்து விட்டார். அவனுக்கும் ஆசை இருக்கும் தானே, அவனுக்கு ரெண்டு பேர் பக்கத்திலேயும் உட்கார்ற ஒரு வாய்ப்பு. நான் யோசித்து பார்க்கிறேன், அந்த சொல்.